ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாரும் என்னங்க பண்றீங்க? டிஃபன்லாம் சாப்பிட்டீங்களா? இன்றைய பொழுது எல்லாருக்கும் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட பொழுதா போகணும்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிக்கிறேங்க. இன்றைய தினம் நம்ம பார்க்க போற குறள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இந்த குறளுக்கு திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கற்கின்ற அனைத்து பாடங்களையும், அதாவது அனைத்து நூல்களையும் நம்ம வந்து கற்றுக்கணும். அதை கற்றுக்கிறது மட்டும் இல்லை, கசடற, கசடறன்னா என்ன? பிழை இல்லாமல், பிழை இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கிட்டாலுமே சரி, அதை வந்து ஒரு அரையும் குறையுமா கற்றுக்காம அதை வந்து கசடு நீக்கி, கசடு அற, கசடை அறுத்து பிழை இல்லாமல் அதை கற்றுக்கணும். அது மட்டும் இல்லை, கற்க கசடற கற்பவை, நம்ம கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் நம்ம என்னென்ன கற்றுக்கிட்டோமோ அதை கற்பவை நிற்க, நிற்கன்னா நம்ம நின்று நிதானிச்சு நம்ம என்னத்தை கற்றுக்கிட்டோமோ அதை நம்ம நெறியாக்க வேண்டும், நெறியாக்குதல் வேண்டும். கற்பவை நிற்க அதற்கு தக, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்னென்னலாம் படித்தோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய நடவடிக்கைகள், நம்மளுடைய செயல்கள் இருக்கணும். இப்போ ஒரு மெக்கானிக் ஷெட்டு போகிறோம், ஒரு கா ஒரு பைக் எடுத்துகிட்டு போகிறோம். அங்கே போய் ஒரு அந்த மெக்கானிக்கு வேலை செய்கிற அந்த அண்ணன்ட்ட கொடுத்து, அண்ணா அந்த க வண்டியை பாருங்க, பழுது நீக்கி என்ன பழுதுன்னு பாருங்க நம்ம கூட சொல்கிறோம். அப்போ அப்போ கேட்பாங்க இல்லையா, அந்த மெக்கானிக்கில் அந்த அண்ணன் ஷெட்டில் வேலை செய்கிற அந்த அண்ணன் கேட்பாங்க இல்லையா, என்ன பிரச்சனைன்னு கேட்பாங்க இல்லையா, ஸ்டார்டிங் ட்ரபிள் இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை நம்ம வண்டியில் சொல்லுவோம். அப்போ அந்த அண்ணன் வந்து அந்த வண்டியை வந்து வண்டியை பற்றி தானே அந்த ரிப்பேர் எப்படி பண்ணுறது, அந்த பழுது எப்படி நீக்கிறது அப்படிங்கிறத அதை கரெக்டாக வந்து அவர் கற்றுக்கிட்டு இருந்தால் மட்டும்தான் அந்த வண்டியில் என்ன பண்ணால் அந்த வண்டி திருப்பியும் மூவ் ஆகும், பிரச்சனை இல்லாமல் அது மூவ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியும். அந்த மாதிரி தான் எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலுமே கசடு அற அதை நம்ம கற்றுக்கணும். அதை கற்றுக்கிறது மட்டும் இல்லாமல் அதை நாலு பேருக்கு பயனுள்ளதாகவும் நம்ம வந்து அதை நம்ம கற்றுக்கிட்ட அந்த பாடங்கள் வந்து பல ப பல பேருக்கு பயனுள்ளதான ஒரு பாடமாக நம்ம கத் அதையும் நம்ம நம்ம மட்டும் கற்றுக்கிறது இல்லாமல் மற்றவங்களுக்கும் கற்றுக் கொடுத்தாதான் நம்ம படித்த படிப்புக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். நீதி நெறியில் நடக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த க திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதனால தான் கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதுதாங்க இந்த குறளுக்கு விளக்கம். அவ்வளோதாங்க. எங்கள் ஊர் பக்கம்லாம் மழை எப்படி இருக்குது? எங்கள் பக்கம்லாம் மழை வெளுத்து வாங்குதுங்க. டெல்டா மாவட்டங்களில் மழை வெளுத்து வாங்குது. என்ன ஆக போகுதோ தெரியல. எல்லாரும் பார்த்து சேஃபாக இருங்க. தண்ணியெல்லாம் பார்த்து வடிகட்டி காய்ச்சி ஆற வச்சு குடிங்க. சேஃபாக இருங்க, உடம்பு பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. வேற என்ன சொல்ல போகிறேன், பார்த்து பத்திரமா இருங்க. சில சின்ன பிள்ளையெல்லாம் வச்சுருக்கீங்கன்னா பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. இடி மின்னல்லாம் அடிக்குதுன்னா மரத்துக்கீழ போய் நிற்காதீங்க. நல்லா சேஃபாக இருங்க. பள்ளமான பகுதியில் இருக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து பாதுகாப்பாக இருங்க உறவுகளே. அவ்வளோதான். மீண்டுமாய் நாளை இன்னொரு குறளுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் சுதர்ஷினி. நன்றி, வணக்கம்.